நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். Health is wealth.
வணக்கம் அக்கா, எப்படி இருக்கீங்க? நம்ம ரீசெண்டாக தான் மீட் பண்ணியிருக்கோம். ரீசெண்டாக கவர் பண்ண Bandipur முதுமலை எக்ஸ்ப்ளோர் வீடியோவை எடிட் பண்ணி பார்ட் 1 நான் சக்ஸஸ்ஃபுல்லாக போஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் யாராவது அதை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா, பார்ட் 1 யாராவது பார்க்கலன்னா ஒரு ஹைலைட் வீடியோ கொஞ்சம் போடுறேன். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் பார்ட் 2வை கண்டினியூ பண்ணலாம். பார்த்துட்டு வாங்க, பார்த்தவங்களும் பாருங்கள், நல்லா தாங்க இருக்கும். உண்மைதான் காய்ஸ், அங்கே யானை இருக்கு.
ஆயோ யானைய பார்த்தேனே அம்மான்னு கேட்டா அப்பான்னு
முதுமலை காட்டுக்குள்ள ஒத்த யானை.
பார்த்து விட்டேன், என் சாபம் தீந்து வச்சு மகராசா.
பார்ட் 1ல் இந்த இடத்துல நம்ம வீடியோ முடித்தோம். நம்ம இந்த இடத்துலேருந்தே வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம ஒரு பார்டரில் தாங்க இருக்கோம், பார்டருக்கு பக்கத்தில் இருக்கோம். இப்போ நம்ம வந்த ரூட் வந்து முதுமலை. நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போனால் Bandipur, நம்ம ரைட் எடுத்தால் மசனக்குடி. ஸோ மசனக்குடி ஏறி அப்படியே நம்ம ஊட்டி ஜாயிண்ட் ஆகிடலாம். இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போகிறோம், Bandipur கவர் பண்ணுறோம்.
முதுமலையாக வந்திருக்கோம்.
அவனு வந்துட்டாங்களா?
வந்துட்டானுங்க.
வா, இன்னைக்கு கூட போறவங்க தொல்லை தாங்க முடியலையே. எங்கடா போறாங்க இவங்க எல்லாம்? டேய், எங்கடா போறாங்க? எங்கடா போறீங்க எல்லாரும்? லீவ் நாள் அதுவுமா சாயங்காலமா எங்க கிளம்பி போறாங்க? எங்க போறான்? இந்த போறான், எங்க போறான்? டேய்.
இப்போ நான் மட்டும் அந்த மைண்ட் செட்டில் இல்லைங்க, இங்கே இருக்க எல்லாருமே அதே மைண்ட் செட்டில் தான் வண்டி ஓட்டிகிட்ருக்காங்க. ஏன்னா நம்ம இப்போ போயிட்டுருக்கிறது சண்டேங்க. ஸோ வீக்கெண்டு தான் நம்ம இந்த ட்ரிப்பை பிளான் பண்ணி போயிட்டுருக்கோம். ஏன்னா சண்டே தான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் லீவ் இருக்குது. ஸோ எனக்கு மட்டும்தான் வீக் டேஸ்லலாம் லீவ் கிடைக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குங்க. ஆனால் நீங்கள் ஃபாரஸ்ட்குள்ளே போகும்போதெல்லாம் டிராஃபிக் இல்லை, இந்த மாதிரி செக் போஸ்ட்டு முக்கியமான இடங்களில் மட்டும் டிராஃபிக்காக இருக்குது. ஸோ நீங்கள் இதுக்கு மேலே தான் நீங்கள் பந்திப்பூருக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா நீங்கள் டெஃபினட்டாக வீக் டேஸே வாங்க. ஸோ இன்னும் ஃப்ரீடமாக இருக்கும். அப்படி டைம் கிடைக்காட்டி பரவாயில்ல, நீங்கள் வீக்கெண்டே வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா ஜாலியாக தாங்க இருக்கும்.
யானை துரத்தணும், என் லைஃப்லேயே மறக்க முடியாத மூமெண்ட் ஆகும்.
டேய், உன்னால சும்மா இருக்க முடியாதாடா? எப்படா உன்னால நிம்மதி?
டிராவல் பண்ண முடியுது.
எனக்கு மட்டும் பயம் இல்லாமல் இல்லைங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு மூமெண்ட்லாம் நடந்தால் நம்ம லைஃப் லாங் மறக்கவே மாட்டோம். சும்மா அதை சொல்லி நினச்சி சிரிச்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் நம்ம நேரம் சரியில்லைன்னா அதை நினைக்கிற கூட நம்ம இருக்க மாட்டோம், அது வேறு விஷயம்.
ஏனண்டா ரோட் சைடே இவ்வளோ எலிஃபண்ட்டு டியர்லாம் ஸ்பாட் பண்ணும்போது காட்டுக்குள்ளே போனால் புலிலாம் பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் போனா விதிதான்.
ஆனால் லக்கு தாங்க, நமக்கு எல்லாமே லக்கு தான். உங்களுக்கு லக்கு இல்லைன்னா நீங்கள் ரோட் சைடில் கூட எலிஃபெண்ட் பார்க்க முடியாது. ஆனால் அந்த லக்கு எங்களுக்கு கிடச்சிருக்கு பாருங்க இன்னைக்கு. என்னது ஏன் ஏன் இப்படி?
அண்ணா, அந்த லக்குக்கு நம்ம கொட்டாங்க இருக்கு.
எத்தனை நாள்
எத்தனை ஏக்கங்கள், எத்தனை சுத்தல்கள், எவ்வளவு பெட்ரோல் காசுகள்.
கிரு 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 கிரு. வா வாவ், இதான் மைசூர் ரோடா? இதாங்க மைசூர் ஃபாரஸ்ட் ரோடு. எவ்வளோ குட்டியாக எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இந்த கொடி வண்ணங்கள் போல் நம்ம வாழ்க்கை எப்பவுமே வண்ணமயமாக இருக்கணுங்க.
நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா மக்கா, நம்ம எப்பயுமே இளமையோட இந்த மாதிரி துள்ளி குதிச்செல்லாம் ஓடிட்டு இருக்க முடியாது மக்கா. நம்மளால் முடியாத சூழ்நிலையில் நம்ம நினச்சி பார்க்குற ஒரு பசுமையான நினைவுகள் வேண்டும் இல்லையா? ஸோ அதுதான் இந்த மாதிரி வண்ணமயமான நினைவுகளை சம்பாரித்து வச்சுக்கோங்க மக்கா. நீங்கள் ஒரு சின்ன சின்ன ரீசனுக்காக நீங்கள் ஃப்ரெண்ட்ஸு பிளான் பண்ணுற ட்ரிப்பெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் உங்களுக்கு தோணும், எங்கேயாவது வெளியே போகலாம் அப்படின்னு தோணும். ஸோ அப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் ஃப்ரீயாக இருக்க மாட்டாங்க. ஸோ இதுதான் மக்கா உண்மை. ஏன்னா நான் காலேஜ் முடிச்சக்கப்புறம் நான் பார்ட் டைம் ஜாப் போயிட்டுருக்கும்போது ட்ரிப்பெல்லாம் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போனாங்க. நான் அப்போ ஒரு சில ரீசனுக்காக நான் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிகிட்ருந்தேன். ஆனால் நான் இப்போ கூப்பிட்ருக்கேன், யாரும் வரமாட்றாங்க. ஏன்னா மோஸ்ட்லி இப்போ இருக்க பசங்களுக்கு அவங்க ஃபேமிலியும் ரன் பண்ணணும், அதே சமயம் அவங்கள கெரியரை அப்டேட் பண்ணணும். அதுக்கிடையில் அவங்களோட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட மாட்டோமா நீங்கள் நிறைய பேர் ஏங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கிடையில் நமக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சாலும் இந்த மாதிரி பசுமையான நினைவுகளை சம்பாரிச்சு வச்சுக்கோங்க மக்கா. இதுதான் நம்ம கடைசி காலத்தில் ரொம்ப இனிமையாக இருக்கும்.
போ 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 போ,
நிறுத்திட்டான் வண்டியை. டேய் டேய், இதெல்லாம் ஸ்பாட் பண்ணுண்டா.
பின்னாடி வண்டி வருதா? நாய்
மக்கா, இந்த ரோடு வந்து ரொம்ப சின்னதாக இருக்கனால நீங்கள் பைக்கில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது ஒரு பெட்டர் ஐடியானே நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் காரில் வேன்லேயே வந்தால் இந்த மாதிரி சைடில் நிறுத்தி நீங்கள் பார்த்துட்டுலாம் போக முடியாது. ஸோ ரொம்ப டிராஃபிக் ஆகும். அதே மாதிரி ஹாரன் அடிச்சுட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் பைக்கில் வர்றது ரொம்ப பெட்ரு. மக்கா, நம்ம சிம்பு அண்ணா சொன்ன மாதிரி விண்டோ ஆன் the ஃபேஸுங்க. ஸோ டெஃபினட்டாக இந்த மாதிரி முதுமலை பந்திப்பூர் ஃபாரஸ்ட்லாம் நீங்கள் பைக்கில் ரைட் பண்ணுங்கள், ஒரு பெஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ சேஃபாக ரைட் பண்ணுங்கள் மக்கா, ஹெல்மெட்டோட என்ஜாய் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ரைட் பண்ணிகிட்ருக்க பிளேஸ் அந்த மாதிரிங்க. ஸோ இந்த இடத்துல இப்போ மழை பெஞ்சுன்னா இன்னும் வேறு லெவலாக இருக்கும். நம்ம கேட்டதெல்லாம் நடந்துருமான்னு கேட்டால் எங்களுக்கு நடந்துச்சு பாருங்கள்.
லெஃப்ட் வண்டி வருதா? அப்படியே பொறுமையாக போகிறாங்க.
நானே எப்படா எடுத்துட்டு இருப்பேன்.
ஏ காத்தி எடு காத்தி. வேண்டாம், நம்மளை விட ஸ்லோவாக வரான் அந்த கார்காரன். போய் தொலையண்டா.
நமக்கு பக்கத்தில் அங்கே ஒரு மான் கூட்டம் ஒன்று இருக்குங்க. சரி, வீடியோவில் பக்கத்தில் கவர் பண்ணலான்னு அப்படியே ரோட்டோரத்தில் அப்படியே மெதுவாக உருட்டிட்டு போயிட்டுருக்கேன். ஆனால் பின்னாடி என்னை விட அவன் மெதுவாக உருட்டிட்டு வராங்க. ஸோ அதான் இங்கே டிராஃபிக் ஆகும். அங்கே பாருங்கள், மான்லாம் பாருங்கள், வாவ், துள்ளி குதிச்சு ஓடுது.
ஓடியாடி விளையாடு, ஓடியாடி விளையாடு மானே, புள்ளி மானே, நீ ஓய்ந்து போகலாகாது, ஓய்ந்து போகலாகாது மானே.
வருத்தப்படாத சிவாஜி, நடக்க போற நல்லதை மட்டும் நினைச்சுக்கோ.
எடு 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 எடு.
காய்ஸ், உனக்கு பிடிக்கல நான் சாங் போடுறேன்.
சூப்பரே ஆட்டம் சூப்பரே, இந்த ட்ரிப்பு சூப்பரே, இந்த ஒன் டே ட்ரிப்பு சூப்பரே.
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
இது தமிழ்நாடு, அது கர்நாடகாவா? ஏனந்தா
ஆமா
நாங்கள் திருப்பி இதே வழியில் தாங்க வருவோம்னு நினைக்கிறேன்.
அப்ப எடுத்துக்கிறேன்.
அப்போ எடுத்துக்கிறேன்.
பாரு, ஏ காமிச்சு காமிச்சு.
காசு என்ன தேவுடாலாம் போட்டுக்கிறேன்.
ஏய் இங்கேயே இருக்குண்டா யானையெல்லாம்.
டேய் புலி புலி போர்டுக்கு அப்புறம் என்ன இவனுங்க படுத்திருக்காங்க.
ஹலோ ஹலோ, இங்க வாரியா? நானும் ரவுடியா?
யோ, உன்னை இந்த ஏரியால பார்த்தே கிடையாது.
நான் புது ரவுடியா?
ரவுடிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
ஏய், அவங்கிட்ட ஈக்குவலா பேசிக்கிறத பாக்கல நீ?
ஈக்குவலா பேசிட்டு இருந்தா நீ பெரிய ரவுடியா நீ?
நான் இந்த ஏரியாவில ரவுடின்னு பாமாயிட்டியா? இப்ப நீ ஏத்தல எவனுமே எனக்கு பயப்பட மாட்டாங்க. சொன்ன.
காய்ஸ் 1939 கட்டின பாலங்க இது. ரொம்ப பழமையாக இருக்குது, அது விரிசல் விட்டுருக்கு. காய்ஸ் இதுக்கு முன்னாடி நம்ம இருந்தது தமிழ்நாடு, இது கர்நாடகா. இப்போ நம்ம கர்நாடகாவில் போக போகிறோம்.
காய்ஸ், நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன், இது வீக்கெண்டுனால தான், அதுவும் அங்கே செக் போஸ்ட்டில் செக்கிங் நடக்கிறதுனால தான் இங்கே இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது. மித்தபடி நீங்கள் ஃபாரஸ்ட்குள்ளே போகும்போதெல்லாம் டிராஃபிக் இருக்காது. ஸோ நீங்கள் தைரியமாக வீக்கெண்டானாலும் நீங்கள் ட்ரிப் பிளான் பண்ணி வரலாம்.
பண்ணிடாதீங்க, ஆப்போசிட்டில் போ.
ஏய் நீ ரைட்ல போடா.
ஏய் யாரும் சத்தம் போட போகிறாங்கடா.
இதாங்க பந்திப்பூரோட என்ட்ரன்ஸ், பந்திப்பூர் டைகர் ரிசர்வ். இது நீங்கள் நிறையா சோசியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க இந்த ஆர்ச்சை. ஸோ நிறைய பேர் ஷேர் பண்ணியிருப்பாங்க.
ஏய் இவர் போன்றா. டேய் அவன் பாரு 2 ஹெல்மெட் போடாமல் போகிறான்டா.
ஏ ஆமா, கர்நாடகா சவுண்ட்
என்ன காய்ஸ் நாயோ இது? என் வீட்டிலேருந்து மல்லிகை கடைக்கு போனால் கூட, மெயின் ரோட்டு போனால் கூட பிடிச்சிருவாங்க ஹெல்மெட் போடலேன்னு.
This is an unwanted statement irrelevant to the current situation. According to rule number
ஐயா சாமி, போதும் போங்க.
மக்கா, இந்த பந்திப்பூர் முதுமலை ஃபாரஸ்ட் ரூட்டை நீங்கள் டிரைவ் பண்ணணுன்னா குறிப்பிட்ட ரூல்ஸ் எல்லாம் இருக்குது மக்கா. நீங்கள் வண்டியை ஓரங்கட்டி நிறுத்தி ஃபோட்டோ வீடியோஸ் எடுக்கக்கூடாது.
ஸோ ரோட்டோரமாக இருக்கிற அனிமல்ஸ்க்கு நீங்கள் ஃபுட் எதுவுமே கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி பிக்னிக் மாதிரி உட்காந்து ரவுண்டாக உட்காந்து எங்கேயும் சாப்பிடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் இருக்குது மக்கா. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி சேஃப் அண்ட் செக்யூராக நீங்கள் இந்த ட்ரிப்பை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள்.
இதாங்க ஃபாரஸ்ட் வேன். இதுதான் நீங்கள் பே பண்ணி உள்ளே கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ உங்களுக்கு லக் இருந்தால் அங்கே டைகரை ஸ்பாட் பண்ணலாம்.
ஏ மாண்டா.
மக்கா, நான் வீடியோ என்ட்ரன்ஸில் சொல்லியிருப்பேன், பந்திப்பூரில் நீங்கள் ஜீப் சஃபாரி வேன் சஃபாரி நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்லி. ஸோ எவ்வளோ பட்ஜெட் இருந்தாலும் நீங்கள் கன்ஃபார்ம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிடுங்க மக்கா. அது கண்டிப்பாக ஒர்த்தபுளாக தான் இருக்கும். ஸோ அதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸு, அதோட டைமிங் எல்லாமே இப்போது உங்களுக்கு வீடியோவை கன்வெர்ட் பண்ணுறேன், பாருங்கள். இதான் மக்கா பந்திப்பூரோட ஜீப் சஃபாரி வேன் சஃபாரியோட ப்ரைஸ் அண்ட் டீட்டெயில்ஸ், அதோட டைமிங் எல்லாமே இதில் இருக்குது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பந்திப்பூருக்கு ட்ரிப் பிளான் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இதை சேவ் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட்ஜெட்டில் பார்க்காம டெஃபினட்டாக ட்ரை பண்ணுங்கள் மக்கா, ஒர்த்தாக இருக்கும். மக்கா, இதுதான் பந்திப்பூரோட ஃபாரஸ்ட் ஆஃபீஸ். நம்ம ஜீப் சஃபாரி வேன் சஃபாரிக்கெலாம் இங்கே தான் டிக்கெட் புக் பண்ணி கரெக்டான டைமுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ மக்கா, நாங்கள் பந்திப்பூருக்கு வரும்போது கொஞ்சம் வெயில் அடிச்சுங்க. ஸோ அந்த சமயத்தில் மழை பெஞ்சால் நல்லாயிருக்கும்னு நினச்சேன். ஆனால் நான் நினச்ச மாதிரியே மழை பெஞ்சிருச்சுங்க. ஸோ இப்போ சரியான மழை, கரெக்டான வெதர் கண்டிஷன், நான் நினச்ச மாதிரி ரைட் பண்ணி போயிட்டுருக்கோம். ஸோ ஜாலியாக இருக்குது. ஸோ நீங்களும் வாங்க மக்கா, என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி மக்கா இருந்துச்சு இந்த ரோட் ட்ரிப்பு? ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஒரு பெஸ்ட்டு ரோட் ட்ரிப்பு ஏதாவது பிளான் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இது செம்ம ஒர்த்தான ரோட் ட்ரிப் மக்கா, அதுவும் ரொம்ப அட்வென்ச்சரும் கூட. ஸோ இப்போ இருக்கிற வெதர் கண்டிஷனுக்கு இன்னும் வேறு லெவலாக இருக்கும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் மக்கா. உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஒரு டைமாவது நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய பிளேஸ் தான் Bandipur Mudumalai forest route. So miss பண்ணிடாதீங்க மக்கா, வாங்க, சேஃப் அண்ட் செக்யூராக என்ஜாய் பண்ணுங்கள் மக்கா. மக்கா அங்கே பாருங்கள் புலி. ஃபைனலாக நம்ம புலி பார்த்துட்டோம். ஸோ அந்த மாதிரி சொல்கிற அளவுக்கு தான் மக்கா இருக்குது. ஏன்னா நாங்கள் முதுமலை விட பந்திப்பூர் தான் நாங்கள் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண பிளேஸுங்க. நாங்கள் முதுமலையில் கூட நாங்கள் எலிஃபெண்ட்லாம் நாங்கள் ஃபாரஸ்ட்டில் ஸ்பாட் பண்ணியிருந்தோம். ஆனால் பந்திப்பூரில் வெறும் மான் மட்டும் தாங்க நாங்கள் ஸ்பாட் பண்ணோம். ஸோ ரொம்ப இன்னும் ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கேன். நாங்கள் பந்திப்பூரில் எங்கள் லக்கு என்னமோ தெரியல, எங்கள் கண்ணுக்கு எதுவுமே மாட்டல. ஸோ இதுக்காகவே நான் இன்னொரு டைம் நாங்கள் வரப்போகிறோங்க. ஸோ எனக்கு டைம் கிடைக்கும்போது 1 செகண்ட் நான் சோலோ ட்ரிப்பாக இந்த பந்திப்பூர் முதுமலையை நான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன். ஸோ இங்கே பாருங்கள், மழை பெஞ்ச அதுக்கும் அந்த பச்சை பசேன்னு இருக்க புல்வெளியில் அந்த மான் கூட்டம் அப்படியே மேய்ஞ்சிட்டே இருக்குது பாருங்கள். ஸோ பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல மக்கா, ஆனால் நான் லைவில் எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது வேறு லெவலாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் இதெல்லாம் நேரில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். வாவ், அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், அப்படியே பச்சை பசேன்னு இருக்குங்க.
காய்ஸ் இது பாருங்க, இப்பதான் போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஹீட்டா இருக்குங்க. யானை சாணிங்க, ரொம்ப மருத்துவம் மிக்கது.
மக்கா, நம்ம பந்திப்பூரை எக்ஸ்ப்ளோர் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம மசனக்குடி வழியாக நம்ம வீட்டுக்கு ரிட்டன் ஆகிட்டுருக்கோம். ஸோ மசனக்குடி வந்து நம்ம தனியாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி நம்ம யூடியூப் சேனலில் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ நீங்களும் அதை செக் பண்ணி பாருங்கள் மக்கா, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அந்த மசனக்குடி ஃபாரஸ்ட்டை நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் மக்கா. ஸோ பாருங்கள்.
காய்ஸ், இந்த பிளேஸ் ஞாபகம் இருக்கா? ஒன் டைம் வரும்போது இதில் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம்.
மக்கா, இந்த மசனக்குடியில் இந்த பிரிட்ஜு தான் மசனக்குடி, மசனக்குடி தான் இந்த பிரிட்ஜ். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ இந்த இடத்துல ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுத்து தான் அங்கேருந்து கிளம்புனோம். ஸோ என் ஃப்ரெண்டு வேறு வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கான்.
Yeah, fantastic. Oh, that's great. Just a minute. I want that. Yeah. Yeah, excellent body language. Yeah. What a performance.
மக்கா, நாங்கள் நின்று ஒரு 5 ஃபோட்டோஸ் தான் எடுத்திருப்போம். ஸோ அதுக்குள்ளேயே நாங்கள் ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் வந்து எங்களை துரத்தி விட்டாங்க. ஸோ நம்ம அங்கேருந்து கிளம்புனா நம்ம ரொம்ப டேஞ்சரஸ் ரூட்டான கல்லட்டி ரோட்டு வழியாக நம்ம மேலே ஏறிட்டுருக்கோம். ஸோ மக்கா, நீங்கள் மசனகுடி வரக்கு நீங்கள் ஷார்ட் ரூட்னா இந்த கல்லட்டி ரோடு தான். ஸோ அங்கே யாருமே அலோவ் பண்ணுறதில்ல. ஒன்லி ஊட்டி வெஹிக்கிள்ஸ் மட்டும்தான் இந்த கல்லட்டி ரோட்டில் கீழே இறங்குறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அந்தளவுக்கு டேஞ்சரஸ் ரூட்டு தாங்க இந்த கல்லட்டி ரோடு. ஸோ அதில் தான் நம்ம இப்போ ரைட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம கல்லட்டி வழியாக ரோடு மேலே ஏறி நம்ம ஊட்டியை ஜாயின் பண்ணி நம்ம வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆயிடுவோம். ஸோ அந்த ரோடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ மக்கா, இப்போ நீங்கள் பார்க்குறது தான் கல்லட்டி செக் போஸ்ட். நீங்கள் ஊட்டு வழியாக வரும்போது அங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்கும். நீங்கள் அங்கே என்ன தான் ஏமாற்றி இங்கே வந்தாலும் இங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் எதுக்கோ நீங்கள் கூடலூர் சுற்றிட்டே வாங்க. நான் ஃபஸ்ட் டைம் மசனக்குடி எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது இந்த ரூட்டில் தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தேன். ஸோ கீழே இறங்கும்போது ரொம்ப டேஞ்சராகவே இருந்துச்சுங்க. ஸோ எதுக்கு நமக்கு ரிஸ்க்கு, நீங்கள் கூடலூர் சுற்றியே வாங்க, Bandipur முதுமலை எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் மசனக்குடி வழியாக கல்லட்டி வழியாக மேலே ஏறுங்க. ஸோ இதான் பெஸ்ட்டு ரூட்டு. ஸோ ஒரு ரோட் ட்ரிப் மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணுங்கள் மக்கா.
ஓகே மக்கா, ஃபைனலி நம்ம முதுமலை பந்திப்பூர் மசனக்குடியோட வீடியோட எண்டுக்கு வந்தாச்சுங்க. ஸோ இந்த 3 பிளேஸ் ஃபாரஸ்ட்டை பற்றி நம்ம ஃபீட்பேக் இப்போ கொடுத்துடலாம். ஸோ நீங்கள் டெஃபினட்டாக நீங்கள் எலிஃபெண்ட்டை ஸ்பாட் பண்ணணுன்னா முதுமலையை விசிட் பண்ணுங்கள். ஒரு செம்மையான அட்வென்ச்சர் பிளேஸுங்க. ஸோ அதே சமயத்தில் பந்திப்பூர் உங்கள் லக் இருந்தால் நீங்கள் எலிஃபெண்ட், டைகர் ஸோ எல்லாமே ஸ்பாட் பண்ணலாம் மக்கா. ஸோ என்னோடய இடத்துலேருந்து சொல்கிறேன். ஸோ எங்கள் லக் என்னமோ தெரியல, அந்த பந்திப்பூரில் நாங்கள் எதுவுமே ஸ்பாட் பண்ணல. ஸோ இந்த பந்திப்பூர், முதுமலை, மசனக்குடி இந்த 3 ரோட்லேயும் நீங்கள் ரோட் சைடில் நீங்கள் மான்லாம் ஸ்பாட் பண்ணலாம் மக்கா. டெஃபினட்டாக நீங்கள் ஸ்பாட் பண்ணலாம். ஸோ என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ரோட் ட்ரிப்பு உங்கள் லைஃப்பில் ஒரு மறக்க முடியாத மெமரிஸ் ஆக்கும். லைஃப்பில் இந்த மாதிரி பிளேஸ்லாம் டெஃபினட்டாக மிஸ்ஸே பண்ணிடாதீங்க மக்கா. அதுவும் பைக்கில் ரைட் பண்ணுங்கள், வேறு லெவலாக இருக்கும். நான் எப்போ வீடியோ போட்டாலும் ரெகுலராக ஃபாலோ பண்ணுற உங்களுக்கு ரொம்ப thanks மக்கா. உங்களுக்காகவாவது தொடர்ந்து நான் வீடியோ போடுறேன். ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் எக்ஸ்ப்ளோர் வீடியோவில் உங்களை கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மௌலிஸ். ஸோ பாய் மக்கா, லவ் you all. சேஃபாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள் மக்கா.